காய் உள்ள மரத்தை பார்த்து.
லொக்கேஷன் மட்டும் அனுப்புங்க அவருக்கு லொக்கேஷன்.
அமைப்பு வேறு. அண்ணா பிடிச்சவன்னு சொல்லுங்க. மரத்தை பாருங்கள், நல்ல அருமையான காய்ப்பு, காய் பிடிப்பு, நல்ல அருமையான காய் உள்ள தோட்டம். நல்லா இருக்கே. மாமரம் அப்படியே காய்ச்சி தொங்க அப்படின்னா. இது வந்து அல்போன்சா அண்ணா, நல்ல அருமையான ஒரு மாமரம். காய்ச்சி கீழே கிடக்கு, எடுக்க ஆள் இல்லைங்க. என்ன செய்ய? என்ன காட்டுங்க, கையாலே காட்டுங்க, சாப்பிடுங்க. மாமரம்னா எப்படி இருக்கணும்? ஐயா அப்பா, இந்த ஒரு மரத்தையும் ஏமனக்காய் இல்லாமல் பழுத்து கிடக்கான் பாருங்க. சுற்றி மாமரமாக நிறைய நிற்கிது. இது அழிஞ்சு எதில் உள்ள அதில் நல்ல காய்பிடிப்பு மரம்ண்ணே மாமரம். இந்த மாமரத்தோட ஃபுல்லாக எங்கே இருக்குன்னு தெரியல. எல்லா குடும்பத்தோடும் உட்காந்து 10 குடும்பம் எல்லாரும் உட்காந்துருவாங்க. ஆமாம், வாய் ஃபோனில் போகல.
தருவாங்க, தருவே வாங்க.
தண்ணியாக இருக்கும்.